আপনারা গিয়ে নেবেন, আমি দাঁড়িয়ে থাকবো তো আমরাও খাবো। আপনারা যেটা খাবেন আমরা ওটাই খাবো।
இங்கே தான் சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நம்ம நாங்கள் சாப்பிட்டு இங்கேருந்து கிளம்ப போகிறோம். நம்ம ஃப்ரெண்டு சாப்பாடு வாங்கிட்டாங்க. நம்ம ட்ரெயின்லேயே தான் சாப்பிட்டு போகிறோம். ரெண்டு மணி நேரத்தில் மணி இப்போ ஒரு மணி ஆயிடுச்சு. இது கிச்சனு. ரொம்ப கிளார் அடிக்குது. நம்ம ட்ரெயின் பாருங்கள், Toytrain நிற்கிது. சாப்பாடெலாம் வாங்கிட்டு மக்கள் கிளம்ப போகிறாங்க. நம்ம ஃப்ரெண்டு பாருங்க சாப்பாடு வாங்கிட்டான். ரெண்டு பேர்த்துக்கும் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
Oh, Murari भैया। Bote, bote.
You have extra cigarette? Extra cigarette you have? You can give me. What? It's all the tea garden.
Hi friends, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? காலையில் பத்து மணிக்கு நாங்கள் ரீச் ஆனோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஆச்சு. எவ்வளோ நேரம் பார்த்தீங்க? கிட்டத்தட்ட ட்ரெயின் ஒரு ஆறு ஏழு மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். இப்போ வந்து ஒரு ரீச் ஆக இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் இருக்குது. நம்ம இன்னும் போகிறதுக்கு இன்னும் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஒன் ஹவர் ஆகும் போல். ஒன் ஹவர் ஆகி ரொம்ப டயர்டாக இருக்குது.
கண்டிப்பா ஒன் ஹவர் ஆகும்.
சாப்பிடவும் இல்லை, பாத்ரூம் வசதியெலாம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரம் நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா இந்த ட்ரெயின் டோட்டலாக போர் அடிச்சிடும்.
வெறுத்துறீங்க.
எக்ஸ்பீரியன்ஸே ஒரு ரெண்டு மணி நேரம் தான். ஆனால் அது கிட்டத்தட்ட நம்ம சென்னை தூரம் போகுது, ஒரு ஃபோர் ஃபிஃப்டி கிலோமீட்டர் போகுது. ஆனால் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி செவன் கிலோமீட்டர் தான், ஒரு எயிட்டி கிலோமீட்டர் தான்.
அறுபது.
ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஒரு
வீட்டுக்குள்ள போது பாருங்க.
রাতেই পাস বানাইতে লাগবে।
হ্যাঁ হ্যাঁ।
घरमा आयो, ल्याउनु गएन।